ஆறுமுகனான சண்முக தத்துவம் என்ன தெரியுமா? ஒரு முகம் மகாவிஷ்ணுவிற்கு, இருமுகம் அக்னிக்கு, மூன்று முகம் தத்தாயரேயருக்கு, நான்கு முகம் பிரம்மனுக்கு, ஐந்து முகம் சிவனுக்கு, அனுமனுக்கு, காயத்ரி தேவிக்கு, ஹேரம்ப கணபதிக்கு, ஆறு முகம் கந்தனுக்கு. நக்கீரர் தமது திருமுருகாற்றுப்படையில் இவ்வாறு கூறுவார். உலகை பிரகாசிக்க செய்ய ஒரு முகம், பக்தர்களுக்கு அருள ஒரு முகம், வேள்விகளை காக்க ஒரு முகம், உபதேசம் புரிய ஒரு முகம், தீயோரை அழிக்க ஒரு முகம், பிரபஞ்ச நன்மைக்காக வள்ளியுடன் குலவ ஒரு முகம் என்று கூறுவார். ஏறுமலை ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீயருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. சரவணபவ என்பது சடாட்சர மகா மந்திரம். ஆறு எழுத்துக்கள். ச லக்ஷ்மி கடாட்சம், ர சரஸ்வதி கடாட்சம், வ போகம் மோக்ஷம், ந சத்ருஜயம், ப மிருந்தயுஜயம், வ நோயற்ற வாழ்வு. ஆக பிரணவ ஷடாட்சரம் கூறி இவ்வாறு பயன்களும் பெறலாம். நமச்சிவாய என்பது பஞ்சராட்சரம், ஓம் நம சிவாய என்பது சடாட்சரகம், நம குமாராய என்பது சடாட்சரயம், ஓம் நம கார்த்திகேயாய என்பது குக அஷ்டாட்சரம், ஓம் நம குருகுகாய என்பதும் குக அஷ்டாட்சரம். ஆறுபடை வீடுகளும் ஆறு குண்டலினிகளாக விளங்குகின்றன. திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் சுவாதிஷ்டானம், பழனி மணிபூரகம், சுவாமிமலை அநாகதம், திருத்தணிகை விசுத்தி, பழமுதிர்ச்சோலை ஆங்ஜை. ஆக ஆறுமுகனான திருமுகனை விசாக கார்த்திகை பௌர்ணமி நாட்களில் ஸ்கந்த சஷ்டியில் துதித்து வழிபட்டு வாழ்வில் நலம் பெறுவோம். ஓம் சரவண பவ.